ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரியில் உள்ள ஒரு முக்கியமான நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கான முகூர்த்த நாட்கள், அதாவது திருமணம், காது குத்தி, பெ பெயர் வைக்கிறது, இது எல்லாமே இந்த முகூர்த்த நல்ல நாட்களாக முகூர்த்த நாட்கள் தை மாதத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் உள்ள முகூர்த்த நாட்கள் என்னென்னா, ஜனவரி பத்தொம்போதாம் தேதி தை மாதம் ஆறாம் தேதி கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஜனவரி பத்தொம்போது தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது ஜனவரியில் உள்ள அடுத்த முகூர்த்த நாள் வந்து இருபதாம் தேதி ஜனவரி, தை வந்து ஏழாம் தேதி திங்கட்கிழமை. அடுத்தது ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த மூணு நாட்கள் தான் ஜனவரியில் இருக்குது. ஜனவரி பத்தொம்போது, ஜனவரி இருபது, ஜனவரி முப்பத்தொன்று, இந்த மூணு நாட்கள் தான் ஜனவரியில் உள்ள முகூர்த்த நாட்கள். அடுத்தது பிப்ரவரியில் பிப்ரவரி ரெண்டாம் தேதி தை மாதம் வந்து இருபதாம் தேதி வரும். ஆனால் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமையாக வருது பிப்ரவரியில் ரெண்டாம் தேதி. அடுத்தது பிப்ரவரியில் மூணாம் தேதி தை மாதம் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை வருது. அடுத்தது பிப்ரவரி பத்தாம் தேதி தை இருபத்தெட்டு திங்கட்கிழமை வருது. அடுத்தது பிப்ரவரி பதினாறாம் தேதி மாசி மாதம் நாலாம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்தது நாள் பதினேழாம் தேதி பிப்ரவரி மாசி மாதம் அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரும். அடுத்தது பிப்ரவரி இருபத்தி மூணு மாசி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை வருது. அடுத்தது பிப்ரவரி இருபத்தாறு மாசி பதினாலு புதன்கிழமையாக வருது. இதுதான் ஜனவரி பிப்ரவரியில் முகூர்த்த நாள். ஜனவரியில் மூணு நாளும் பிப்ரவரியில் வந்து ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, பத்தாந்தேதி, பிப்ரவரி பதினாறு, பிப்ரவரி பதினேழு, பிப்ரவரி இருபத்தி மூணு, பிப்ரவரி இருபத்தாறு. பிப்ரவரியில் தான் அதிக முகூர்த்த நாள் இருக்குது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தங்கள். இதில் வந்து திருமணம், காது குத்தி எல்லாமே எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். நல்ல முகூர்த்த நாட்களாக ஜனவரியில் மட்டும் மூணே நாள் தான் இருக்குது. பத்தொம்போது, இருபது, முப்பத்தொன்று. பிப்ரவரியில் அதிக நாட்கள் இருக்குது. இதை வந்து பயன்படுத்திட்டு இதை பஞ்சாங்கத்தை பார்த்து நல்ல வளர்பிறை முகூர்த்தமாக தான் இந்த நாட்கள் எல்லாம் வருது. கிழமையும் எல்லாருக்குமே சாதகமாக வருது. ஞாயிற்றுக்கிழமை வருது, லீவு நாளாக வருது, அடுத்தது புதன்கிழமையாக வருது. இதெல்லாம் மிகவும் உகந்த நாட்கள். அந்த மாதிரி தேதியும் நல்லா தேதிகளாக வருது. அதனால் இது வந்து எட்டாம் தேதி வர்ற மாதிரி தான் செய்யக்கூடாது. எல்லா முகூர்த்த நாட்களும் நல்ல நாட்களே.